நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இண்டியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மார்க்கெட்லயே கம்மி சேதானத்துல இன்னொரு பர்சன் தள்ளுபடி கொடுப்போம் ஓகே வைரனுக கேரட்டுக்கு பைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா நாமக்கல்ல திருச்செம்போர் மெயின் ரோட் என்னபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் என்ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க நீ எங்க மேல யாருக்கும் காட்டுற நீ ஏமா இவ வேலையை பாத்து இருந்தாலே போற டைமுக்கு சொல்லுவோம் நீ இந்த வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதித்துவம் கொடுக்குறது கற்பொழிச்சு அப்படி அந்த வன்புணர்வு செய்து அந்த காயங்களோட ரத்தம் உள்ளாது அமனமா இதுல பன்னெண்டு பேர் குற்றவாளிகள் எட்டு பேரு

நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான திரு அலிமல் புகாரி வணக்கம் சார் வணக்கம் இப்ப பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய பல கட்சிகளும் குறிப்பா இந்தியா கூட்டணினா பஹ்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறாங்க அதற்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஏழை இஸ்லாமியர்களுக்கும் நல்லது பயக்க வகையில தான் சட்டம் இருக்கு இன்னொரு பக்கம் வெளிப்படைத்தன்மையான நிர்வாகத்துக்கு இந்த சட்டம் இடம் கொடுக்கும் அதை ஏன் எதிர்க்கிறீங்க உங்களுக்கு வந்து சிறுபான்மையினோட வாக்குகள் தான் முக்கியம் அதற்காக தான் இப்பெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற இவங்க சொல்கிறது உண்மைன்னா இவங்களுக்கு சிறுபான்மை வாக்கு கிடைச்சிருங்க ஏன் கிடைக்க மாட்டேங்குது இவங்க சொல்கிறத நம்புறதுக்கு சிறுபான்மையினர் தயார் இல்லை என்கின்ற வரலாறு உடையவர்கள் அவர்கள் என்பது இதிலிருந்து உண்மைன்னு தெரிஞ்சிருது இல்லையா இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா இஸ்ரேலிய அதிபர் வந்து அமெரிக்கான நோபல் பரிசுக்கு வந்து பரிந்துரைக்கப்படுவது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு நல்லது செய்ய தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்ன மாத்திரத்திலேயே இதை புரிஞ்சுக்குவாங்க ஒன்று ரெண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வியில் ரொம்ப முக்கியமான அம்சம் வந்து அதை வந்து சிறுபான்மையினருக்கு நல்லது பயப்பதற்காகவும் அதே மாதிரி அதிலிருந்து வெளிப்படைத்தன்மை அவங்க எக்ஸ்ட்ராவாக சொல்கிறது அதில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதற்காகவும் ஜுடிஷியல் ஓவர்சைட் அதில் கொண்டு வரதுக்காகவும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க மூலயத்தில் உண்மை இருக்கா அப்படின்னு ஒரு பக்கமும் அதாவது பாஜக அந்த மாதிரி ஒரு நோக்கம் இருக்கா அப்படிங்கிறது சொல்கிறதுல உண்மை இருக்கா அப்படிங்கிறதும் அந்த சட்டத்தில் அப்படி இருக்குதா அதை வச்சு அவங்க அப்படிதான் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது யுஏபி எதுக்காக கொண்டு வந்தாங்க இந்தியாவில் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டு இருக்குது யுஏபி எதுக்காக கொண்டு வந்தாங்க என்ஐஏவை வந்து கொண்டு வந்தோம் யூஏபிவை அறிமுகப்படுத்தியது காங்கிரஸ் அதனுடைய நோக்கங்கள் தெளிவாக இருக்குது ஆனால் அதை பாஜக அதே யூஏபியை பெயர் சொல்லி அதை எதற்காக பயன்படுத்துகிறார்கள் இங்கேருந்து வருவோம் அடிப்படையில் இருந்து உண்மையிலேயே ரெண்டு கா ரெண்டு கோணத்தை வச்சுக்குவோம் உண்மையிலேயே இவங்க அந்த சட்டத்தை அதுக்காக தான் கொண்டு வராங்க அப்படிங்கிற கோணமோ அதுக்கப்புறம் உண்மையில் அந்த சட்டம் எதுக்காக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வந்து உதாரணத்துக்கு வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தோம் புரோக்கர்ஸை ஒழிக்கணும்னு பார்க்குறோம் எம்எஸ்பியை வந்து உறுதிப்படுத்தணும்னு பார்க்குறோம் வேளாண் சமூகம் வந்து வளரணும்னு பார்க்குறோம் ஆனால் அதை எதிர்த்தது யார் அப்படி தானே சொன்னாங்க அதை உச்சநீதிமன்றமே ஏற்றுச்சா இல்லையா வேளாண் குடிமக்களுடைய அந்த வாதத்தை உச்சநீதிமன்றமே ஏற்றுறதா இல்லையா ஏன் ஏற்கணும் உங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சட்டம் அப்படி தான் சரியாக இருக்குது சொல்கிறது அப்படி இருக்கும் வெளியே காட்டுறது அப்படி இருக்கும் உள்ளே அவங்களுடைய நோக்கம் வந்து அதில் முதலாளிகள் பலன் பெறக்கூடிய வகையில் ஒரு உருளைக்கிழங்காக இருந்தால் அது என்ன சைஸ் இருக்கணும் அதுக்கு என்ன பேட்டர்ன் இருக்கணும்னு ஒரு முதலாளி முடிவு பண்ணுவான் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்போ ஆரம்பத்தில் என்னென்னு சொல்லி பார்த்தாங்க இதுக்கு பின்னால் வந்து காலிஸ்தானிகள் இருக்கிறாங்க இதுக்கு பின்னால் வந்து புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க பாகிஸ்தானி ஃபண்டட் ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க மக்கள் எழுச்சியும் போராட்டமும் வந்த பிறகு விவசாயிகளே உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலையான்னு அப்போ அவங்கள விவசாயின்னு ஏற்றுக்கிட்டார் இதுதான் இவங்களுடைய இரட்டை வேடம் அப்போ ஒரு சட்டம் யுஏபிஏ இப்போ இன்னைக்கு யுஏபிஏ கீழே யார் யாரெலாம் இருக்கா அத்ராஸை கவர் செய்ய போன உமர் காலிது பத்திரிக்கைக்காரன் அவனது தூயில் உள்ள உமர் காலிது உள்ளே வச்சிருக்கிறாங்க பல வருஷங்கள் உள்ளே இருந்தார் கேரளாவிலேருந்து இன்றைக்கி யுஏபிஐயில் கைது செய்யப்படுவர்கள் யார் என்றால் தெல்ல தெளிவாக தனக்கு வேண்டப்படாத இஸ்லாமியர்களை வேட்டையாடுவதற்காக அவர்களுக்கு தீவிரவாதி பட்டம் சூட்டுவதற்காக இன்றைக்கு அதை பாஜக பயன்படுத்துகிறது இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பயன்படுத்தக்கூடிய பிஎம்எல்ஏ மணி லாண்டரிங் ஆக்டு பிஎம்எல்ஏ வந்து ரொம்ப அற்புதமான விஷயந்தான் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார போரை யார் இந்த தேசத்துக்கு எதிராக தொடுத்தாலும் அவர்களையும் தீவிரவாதி போல பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படாத விதி போல என்ன அப்படிதான் அவங்க வாங்க கிளியாரிட்டியாக உன கேட்கிறேன் இப்ப அரசியல் ரீதியா காங்கிரஸ் இதை எதிர்கிறதுக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் இஸ்லாமிய மக்கள் இதை எதிர்கிறதுக்கான பின்னணி என்ன ரெண்டுக்கும் ஒரே காரணம் தான் இது அரசியலே எல்லாம் கிரீங்களா சரி இது அரசியலனா நீங்க அரசியலுக்கான வாய்ப்பு தர்றீங்க பாஜக கேக்குறேன் இது அரசியல் பேரிடுவாங்க அப்படினா அரசியலுக்கான வாய்ப்பே 안 தர்றீங்க உண்மையிலேயே ஜாயின் பாராளுமன்ற கமிட்டி அமைக்கணும்னா போயா போய் அதானி ஸ்கேம் பத்தி அமைக்கணும்னு ராகுல் காந்தி வரட கணக்கா கட்டிட்டு இருக்காரு போய் அதுக்கு அமைய் உண்மையிலேயே உனக்கு அரசியல் பண்ற ஐடியா இல்ல ஜனநாயக வழியில் சொல்றாங்க நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்க நாங்க ஜாயின் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டோம் அதுல வந்து சட்ட திருத்த நடிப்பில் தான் நாங்க அதை பண்றோம் ஆனா அதே மாதிரி எதிர்ப்பு தான் அதானிக்கு தெரிவிச்சோம் ஜாயின் பார்லிமெண்ட் கமிட்டி இது அமைங்கன்னு சொன்னோம் நீங்க நேர்மையான நீ தான் யோகியமான அமைக்க வேண்டியது தானே நீ யோகியமானதுனால தான் நாங்க பாருங்க பிரச்சனை பண்றாங்க நாங்கள் ஜாயின் பார்லிமெண்ட் அதே பிரச்சனை அதானிக்கு பண்ணு உண்மையிலேயே ஒரு நாட்டின் வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதற்குத்தான் பக்ஃபு ஏன்னா வக்ஃபுங்கிற பேர் சொல்லி என்ன நல்லா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து அதில் ஒக்ஃபு அமெண்ட் அமெண்ட்மெண்ட் பில்லு கொண்டு வரும்போது பிஐபி இருக்குது இல்லையா பிஐபி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வக்ஃபு போர்டு சம்மந்தமாக அதை வந்து ப்ராப்பர்ட்டிஸை வந்து ரிவோக் பண்ண முடியலை லிடிகேஷனும் மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் அதில் இருக்குது ஜுடிஷியல் ஓவர்சைட் இருக்குது அதில் அன்சாட்டிஸ்ஃபேக்டரி சர்வே ஒர்க் இருக்குது மிஸ்ஸியூஸ் ஆஃப் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது கான்ஸ்டியூஷன் வேலிடிட்டி அதுக்கு கம்மியாக இருக்குது இப்படியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு இது சம்மந்தமா வந்துருக்குது முசல்மான் கூட முறையற்ற வழியில பணத்தை பயன்படுத்துறாருங்கிறதும் அதில் சொல் முத்தவல்லி ஆ முத்தவல்லிஸ் வந்து பயன்படுது அதாவது மிஸ்மேனேஜ்மெண்ட் அந்த மிஸ் அது வருது அந்த டாப்பில நீ சொல்கிற விஷயம் வருது முத்தவல்லிஸ் வந்து வருது அப்படின்னு இதெல்லாம் அவங்க காரணமா சொல்றாங்க உடனே இதெல்லாம் சொன்ன உடனே ஒரு ஜாபலி கமென்ட் பார்லிமெண்ட்டுக்கு கமெடி அமைக்கிறோம் அப்படின்றாங்கள இதுக்கு இது பின்னணியில் என்ன இருக்குது நாட்டினுடைய நிலங்களின் வளங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் வளங்கள் விட்டுருங்க நிலங்கள்

வக்ஃபுங்கிறது அதுக்கு தான் சொல்கிறேன் வக்ஃபுக்கு நீங்கள் கொடுக்குற விளக்கம் இருக்குது பார்த்தீங்களா இப்போ நான் சார் ரெண்டு விஷயம் புரிஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு அவங்க காட்டுற ஒரு பூம் இருக்குல்ல அது எப்படி அது இந்துத்துவா பாணியில் இந்துத்வா பாணியில் அப்பாவி இந்துக்களை வெறியேற்றதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எங்க போனாலும் வக்ஃப் போர்டுன்னு எழுதி கொடுத்துருவாங்க இது உடனே அது வக்ஃப் ப்ராபர்ட்டி ஆகிரும் இதெல்லாம் பெரிய நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்ல இந்த இடம் இது வக்ஃபோர்டோடைய இடம் இங்கே எவ்வளோ டிஸ்பியூட்டில் வந்து வக்ஃபோடைய இடத்துக்கு எதிராக வக்ஃபு சொத்தையே வந்து அபகரித்து வழக்கு நடத்தி இங்கே இருக்கிற கீழ ஹோட்டல் இருக்கு இவன் வந்து போட்டு அவன் கிடக்கிறான் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா யாருக்கு என்ன பிரச்சனை வருஷம் உள்ள கிடக்கான தொடர்ந்து மறுபடியும் ஒரு வக்ஃபு வந்து ஒரு தனக்கு ஆக்கிரமிச்சிருச்சுன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு அந்த தரப்பு தான் போராடணும் சட்டத்துல அதுக்குதான் இடம் சொல்றாங்க அபத்தமான அபகரிக்காது நீங்க ஒரு வீடுல இருக்குது அங்க போய் இது வப்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க அதுக்கு திருச்செந்துறை கிராமம் மாதிரி சில கிராமங்களும் உச்செந்துறை கிராமத்துக்கு வப்போட் சேர்மனே அப்ப விழுக்கம் கொடுத்தாரு அப்துல் அமான் அப்படி ஒரு ப்ரொவிஷனே இங்க இல்ல நிறைய எவ்வளவு பெரிய பச்சை பொய்ன்னு கிரேண்டு அசைக்கப்பட்டார் அதுல திருச்செந்துறை கிராமத்துக்கும் இருக்குது அது பிஎபி ஓடியலிஸ்ட்லயும் திருச்செந்தையை கிராமத்துல அத பத்தி எழுதியிருக்கிறாங்க அவங்க அப்படிதான் எழுதுவாங்க பச்சை பொய்களை பேசுவதுதான் நீ ஊர் நிறுவீங்க இப்போ இதே போய் எங்க அமைச்சர் சொன்னது சரிதான் அப்ப உடனே வந்து வஃப்பேன் வகுப்பு சேர்மன் வந்து அதுக்கு ரெஃப்ட் பண்ணிட்டாரு அத கொடுங்க இல்லை ஹெச்ராஜா போய் அங்கே ஒரு போராட்டம் பண்ண சொல்லுங்கள் அசிங்கப்பட்ட மாதிரி மதுரையில் அசிங்கப்பட்ட மாதிரி இங்கே அசிங்கப்படட்டும் பண்ணுங்க நீ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இவங்க சொல்கிற மாதிரி ஒரு வாதத்துக்கு நீங்கள் ஒரு சராசரி நபர் உங்கள் பேர் என்னது பிருத்திவிராஜ் பிருத்திவிராஜ் இப்போ நீங்கள் வந்து பிருத்திவி கண்டிப்பாக நீங்கள் முஸ்லீம் இல்லை அப்போது உங்களுக்கு தெரியும் இராணுவத்தை விட ரயில்வேவை விட அதிக சொத்துக்களை வந்து இப்படி வந்து முறைகேடாக போய் சொல்லி சொல்லி தான் எடுத்தாங்க அப்படின்னா உங்க நினைவுக்கு தெரிந்து உங்க வீட்டை சுத்தி எத்தனை இடத்துல வந்து அப்படி எடுத்தாங்க அப்படி எதுவும் நம்மளை சுத்தி இல்லை இல்ல இல்ல அப்போ இது ஒரு சித்து விளையாட்டு அப்ப இதுக்கு பின்னால் எல்லாருக்கும் நீங்க கேட்கணும் எதுக்கு செய்யணும் இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை அழிப்பதில் பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கு முன்ன நினைக்கிறது இப்போ வர பாயிண்ட் இஸ்லாமியர்களுக்கு இங்கே வரலாறு இருக்கக்கூடாது வரலாறு எதை எதெல்லாம் சொல்லும் தர்காக்கள் சொல்லும் புராதன சின்னங்கள் தாஜ்மஹால் போன்ற புராதன சின்னங்கள் வரலாறு சொல்லும் எல்லாவற்றுக்கும் மேலாக லாஸ்ட் நாட் லீஸ்ட் பழம்பெரும் மஸ்ஜிதுகள் சொல்லும் இப்போ உதாரணத்துக்கு ஷாயி ஈத்கா மஸ்ஜித் சம்பால்ல துப்பாக்கியோடு நடந்த நாலு பேர் நாலு முஸ்லீம்கள் பலியானாங்களே அந்த இடத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட மோனமெண்ட் ஆக்டின் படியும் அது ஒரு மோனமெண்ட் பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டின் படியும் அந்த இடத்த நீங்க தொடக்கூடாது ஆனால் என்ன நடக்குது சர்வே பண்ணணும்னு லோக்கல்ல கேஸ் போடுறது என்ன டிஃபெண்ட்டுக்கு வந்து நோட்டீஸ் போய் சர்வாகிறதுக்கு முன்னாலேயே இவங்க வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை கொடுத்து அவங்க வந்து சர்வே பண்ணுறதுக்கு கமிட்டி உள்ள ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு போனது என்ன அப்போ வேற வழி இல்லாமல் இது நேங்க இது சட்டவிரதமாக நடக்குதுன்னு சொல்லி மக்கள் தன்னெழுச்சியாக போராடுவாங்க அவங்கள சுட்டு கொண்டுட்டு அவங்க வீட்டையும் இடிச்சுட்டு போராடினவங்களுடைய வீட்டையும் இடிச்சுட்டு நான் நீயா ஆயிடுச்சுக்கா நான் ஆயிடிச்சா இப்படிப்பட்ட ஒரு பாஜக எங்கள் பக்த சொத்தை காப்பாற்ற வந்திருக்கிறது என்று சொன்னால் ஏற்பீர்களா உலகிலேயே ஒரு மசூதிக்கு இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டது இந்தியாவில் தான் பாபர் மசூதி இடிப்பு அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள் துப்பாக்கி சூடுகள் குண்டுவெடிப்புகள் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு உலகத்திலே ஒரு பள்ளிவாசலை வச்சு ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னால் ரத நடத்தி அதன் மூலமாக வந்து இந்து எழுச்சி கொண்டு வரன்னு சொல்லி இந்துத்துவ வெறியை ஊட்டி ஆட்சிக்கு வந்த கட்சி பாஜக இவன் வந்து வர்க் வக்போர்டு அமெண்ட்மெண்ட் பில்ல வந்து நான் நல்லது பண்ணுறேன் நான் உங்களுக்கு ரொம்ப பிராக்டிக்கலாக ஒரு கொஷின் கேட்டேன் உங்கள் நினைவுக்கு தெரிஞ்சு எத்தனை பேருடைய சொத்தை அப்படி வந்து அப்படி பண்ண முடியாதுங்க அப்படி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது அப்போ நீங்கள் என்னென்னா இதை மாற்ற போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் என்ன சொல்கிறாங்க குடிப்பா இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நம்மளுக்கு வந்திருக்குது முதல்ல வந்து சொல்றாங்க வக்ஃபுன்னு எங்கேருந்து வந்துச்சு உலகத்துல எங்கெங்கெல்லாம் வக்ஃபு இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே ஒரு லட்சத்தை தூரா அப்படி இஸ்லாமிய நாடுகள்ல இல்ல இல்ல இது தேவைப்படாது சார் தேவை கிடையாது வக்ஃபு அங்க தேவை இந்த அப்ப பாத்துக்கங்க இவங்களுடைய அடிப்படை அறிவு அவ்வளவு தெளிவா இருக்கு சாணி மூளை ஏன்னா இடத்துல இன்னொன்னு நான் கேட்டுறேன் பாகிஸ்தான் இந்தியால இருந்து பிரிந்த பொழுது இங்கேருந்து போனவங்களுக்கு அல்லது அங்கேருந்து வந்தவங்களுக்குலாம் இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து இந்த அளவுக்கு வக்ஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல இங்கதான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க இது காரணமே காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்க உசாரத்துல அவுகாஃப் நல்லா கேட்டுக்கங்க அந்த மினிஸ்ட்ரிக்கு பேரு உசாரத்துல் அவுகாஃப் மினிஸ்ட்ரி ஆஃப் வக்ஃப் அப்படின்னு மினிஸ்ட்ரி இருக்கு அங்க பொறுத்த வரைக்கும் கண்ட்ரியே முஸ்லீம் கண்ட்ரி தான் அப்படின்னு போது மஸ்ஜிதுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவுட் ஆஃப் மினிஸ்ட்ரிக்கில வந்துடும் சவுதி அரேபியாவுக்கு ஒரு புனித பயணம் போறீங்கன்னு உங்களுக்கு சீல் அடிச்சு உங்கள் புனித பணம் போகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே தனியாக மினிஸ்ட்ரியாக இருக்குது அவுக் ஆஃப் அதாவது ஒக்ஃபுன்றைய பன்மை தான் அவுக் ஆஃப் ஒக்ஸ் அப்படின்னு வச்சிங்க இங்கிலீஷில் டபிள்யூஏ கியூஎஃப் எஸ் அப்படின்னு வச்சுங்க ப்ளூரலா ஒக்ஃபுக்குன்னு தனியாக மினிஸ்ட்ரி இருக்குது அங்கே இருக்கிற மஸ்ஜித் எல்லாம் பண்ணணும்னா நீங்கள் அவுகாஃபில் தான் போகணும் அங்கே போய் ஒரு பிரசங்கம் பண்ணணும்னா ஓசாரத் அவுகாஃபுக்கு தான் போகணும் அங்கே போய் ஒரு இஸ்லாமிக் அஃபேர்ஸ் ஷூனல் இஸ்லாமியான்னு சொல்லுவாங்க இஸ்லாமிக் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அங்கே தனியாக இருக்குது அந்த இஸ்லாமிக் அஃபேர்ஸுக்கு கீழே அவுக் ஆஃபுக்கும்னு தனியாக இருக்குது அவுக் ஆஃப் அவுக் ஆஃப்னு சொல்லுவாங்க அங்கே போனோம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தான் இருக்கு ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரில வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இதுதான் கிளாசிஃபை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை என்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத மடையர்களாக ஒரு பிஐபியோட ரிப்போர்ட் இருக்குது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் கிடையாது அறிவு இல்லாமல் கிடையாது இங்க தன்னாட்சி அதிகம் பாகிஸ்தான் அது இல்ல இப்படி எழுதுனா தான் அந்த பாயிண்ட் வந்துடணும் இப்படி எழுதுனா தான் ஒரு அப்பாவி சராசரி இந்து வந்து அதை படிக்கும்போது ஆமா துருக்கிலேயே இல்ல பாகிஸ்தான்ல இல்ல அங்கே இல்ல இங்கே இல்ல இந்தியால மட்டும் இந்தியால சார் நான் கேட்கறேன் நேபாள்ல வந்து இந்து நாடா இத்தனை வருஷங்களா இருந்துச்சு இப்பதான் நேபாள்ல வந்து எச்ஆர்என்சி இருக்கா ஏன் இல்ல தேவையே இல்ல நாடே இந்து நாடா வச்சிருந்தான் அவன் எனக்கு எதுக்கு ஹெச்ஆர்என்சி இந்த அடிப்படையான பதில் போதுமா இதுக்கு இது எனக்கு ஹெச்ஆர்என்சி இந்தியாவுல எல்லா மதத்தினரும் இருக்கிறாங்கன்னும் போது அந்தந்த மதத்தினருக்கு என்டோன்மென்ட் தரப்பட்ட அந்தந்த மதத்தினருக்கு வந்து என்ன செய்யப்பட்ட தானம் செய்யப்பட்ட பொருட்களை நிர்வகிப்பதற்கு ஏன்னா தானம்னாலே பொது சொத்தாயிருது எவனா வந்து அதை ஆக்கிரமிச்சு போய் நின்றுவான் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க காட்டுற ஒரு மாயையை பத்தி நான் பேசுறேன் எந்த பேப்பரும் தேவையில்லை நேரா வருவாங்க அதுக்குதான் உங்களை கேட்ட அந்த மாதிரி எத்தனை ப்ராப்பர்ட்டி வந்து அப்படின்னா இந்நேரம் இந்தியாவில பாதி வக்ஃபா இருக்கணும் அப்படி ஒரு அதிகாரம் இருக்கணும் அப்படி கிடையாது அது அதுக்கு தான் வந்து அந்த ஒர்க் பை பொசன் அதாவது என்ஜாய்மெண்ட் நீங்க வந்து தொடர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து அது வக்ஃபாவே வந்து இதாகும் கண்டினியூ கூட நிறைய லிஸ்ட் போட்டுருக்காங்க திருச்செந்தூரையா இருக்கட்டும் பெங்களூர்ல ஒரு ஈக்வத் மைதானம் மைதானம் சொல்றாங்க நிறைய லிஸ்ட் போட்டுருக்காங்க அதுல அதுதான் சார் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க அட்வர்ஸ் போஷன் அப்படின்னு கோர்ட் வந்து நீ தீர்ப்பு தராங்க பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் இட் டிஃபர்ஸ் தொடர்ந்து ஒருத்தர் இருக்கிறான் ஒரு இடத்துல அப்படின்னா அவனுக்கு வந்து இப்போ உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் அது ஒரு தனி சப்ஜெக்ட் பல வருடங்களாக அவர் தன் தங்கியிருக்காங்க இப்போ ஸ்லம்ஸில் வந்து மக்கள் தங்கியிருக்கிறாங்க அவங்கள வந்து அவங்களுக்கு என்ன அறிப்பில் தங்கியிருக்காங்கன்னு தெரியாது ஆனால் இத்தனை ஆண்டுகள் அவங்க தங்கியிருக்காங்கன்னு போது அவங்கள மாற்றி வந்து வேற தர வேண்டிய கட்டாயத்துக்கு வருது அது ஸ்லம்மா இருக்கும் பட்சத்தில் இதில் அட்வர்ஸ் பொசிஷன் என்னன்னா அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு இல்லை பை பொசஷன் பை என்ஜாய்மெண்ட் வந்து அவங்க இருக்கிறான் அப்படி இது வந்து நான் வந்து இது எக்ஸாக்ட் உதாரணம் இல்லை ஆனால் அடிப்படையில் இதுலயே நீதிமன்றம் என்ன இருக்குதுன்னா அவனுக்கு டைட்டில் ரெக்கார்டை தாண்டி இத்தனை வருஷம் இருக்கிறாங்கிறதே ஒரு சப்ஜெக்ட் தான் அவங்க உதாரணம் காட்டுற அந்த பள்ளிவாசல் இருக்குல்ல

to the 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 government government, of of India. Bengaluru Bengaluru Ground Ground, case. In the case In even though there was was no title transfer to any Muslim organization as per the government, Vox claims that That it it a a property property. from 1850s. That it is now forever a property. Ina, liya, by enjoyment. ஈத்கா கிரௌண்ட் டிரான்ஸ்பர் டுஸ்லிம் ஏன்னா இல்லையா இருக்குது எட்நூத்தி ஐம்பதுல இருந்து இது உதாரணம் சொல்லுது இதுக்கும் ஒரு ரெண்டு மூணு கோணங்கள் நான் சொல்லலாம் பல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் டாக்குமெண்ட் இருக்குது எங்கே இல்லையோ நீங்கள் அங்கே மட்டும் தான் சொன்னீங்கன்னு கூட நான் சொல்லலாம் அந்த வாதத்துக்கும் நான் வரலை நடன அந்த வாதத்துக்கும் வரல இப்போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல இருந்து அது வக்ஃபு இல்லைன்னு நீ ப்ரூஃப் பண்ணுறது டாக்குமெண்ட் காட்டேன் இல்லை அது வந்து ஒரு தனியாருடைய இடமா தான் இருந்துச்சு அதுக்கு கூட ப்ரூஃப் இருக்கும்ல அவன் சொல்றான் பேப்பர் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது சும்மா இன்னைக்கு தான் சொல்றான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுனா நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு அவன் சொல்றான் இப்போ நூத்தி எழுபத்தி நாலு ஆண்டுக்கு சொல்றான் இல்லையா நூத்தி எழுபத்தி நாலு வருஷத்துக்கு அவன் இருக்கான் நாலு அதை வந்து பண்ணிட்டு உங்களுக்கு எட்நூறு ஆண்டுகள் இருக்கிற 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 பள்ளிவாசலையும் பள்ளிவாசலையும் எங்களால் எங்களால் முடியும் முடியும் ஐநூறு அந்த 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 குருட்டு குருட்டு தைரியம் தான் பக்துகளை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் நம்ம பேச முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை இதை ஒரு கோர்ட்டுக்கே போகலாம் நேற்று கூட மரியாதைக்குரிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மாட்டேன் அப்படின்னு இட் இஸ் அ மெனஸ் இவனுக்கு தான் வேலை அப்ப நான் என்ன கேட்கறேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வரேன் நான் இப்போ இந்த நாட்டின் மீதும் இந்த நாட்டினுடைய அட வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு சும்மா அனாவதயமா இருக்கிற ப்ராப்பர்ட்டி சரி இன்னொரு கோணத்துக்கு இப்போ வந்துடுற இது இது முடிச்சிடலாம் அப்போ வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு அனாவதயமா இருக்கிற ப்ராப்பர்ட்டி பத்தி நீ பேசிட்டு இருக்க நாட்டுடைய போர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட் எல்லாம் ஒருத்தன் வித்துட்டு இருக்கிறான் அதை பத்தி தான் நியாயமா பேசணும் அதை கேட்க பேசவே மாட்டேங்கிறானே அப்ப நீ யார் அயோக்கியம் தானே நீ இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன காட்டுறான் முஸ்லீம்கள் இப்படி இப்படி நான் நான் என்ன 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 கேட்குறேன் கேட்குறேன் ப்ராப்பர்ட்டின்னு நிறுவி அதனால் முஸ்லீமுக்கு சிம்பிளாக நீ நினைக்கிறீங்க அது தான் காட்டுறான் சொத்துக்கெல்லாம் வச்சு அப்படியே மாதம் மாதம் அங்கே இருக்கிற கணக்கு எடுத்து கொடுத்துருக்காங்களா என்ன எதுக்காக சார் இது வந்து ஒரு அடையாளம் இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் இங்கு இருந்தோம் என்பதற்கு இந்த வக்ஃபுகள் எல்லாம் இந்த தானங்கள் இந்த தானமாக தரப்பட்ட இந்த சொத்துகள் எல்லாம் இத்தனை ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவிலே இப்படித்தான் வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம் நான் ஆரம்பத்தை சொன்ன பாயிண்ட் இப்போ திரும்ப வந்துடுறேன் இது அடையாள அழிப்பிற்கு பாஜகவினுடைய நூறாண்டு கால திட்டம் சொல்கிறாங்களே எங்ககிட்ட இன்னும் மசீதுடைய எல்லாம் இருக்குது ஏன் போய் பள்ளிவாசலில் பார்ப்பானே இடிப்பானே வக்ப தூக்கிடு வக் போர்டில் சேர்மன் இருக்கக்கூடாது சொல்கிறாங்களே வக் போர்டு சேர்மனுக்கு அத்தாரிட்டி இல்லை கலெக்டர் கத்தாரிட்டி முடிஞ்சு போச்சு ஆர்டர் போட்டால் கவர்மெண்ட் ஆர்டர் போடுவான் கலெக்டர் போவான் இது வக் கிடையாது இது பள்ளிவாசலும் கிடையாது கூட்டிடுவான் இல்லை ஆட்சியர் அரசு அதிகாரி அவரை நம்பலையா நீங்க எந்த ஆட்சியரை நம்பி நாம வந்து பாபர் மசூதி பறி கொடுத்தோம் கோர்ட் ஆர்டருங்க நீங்க ஸ்டேட்டஸ் கோல கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க ஏது இடிச்சான்ல வக்ஃபு வாரியத்துல பெண்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கணும் இப்ப ரெண்டு பெண்கள் அதுல சேர்க்கலாங்கிறாங்க அதெல்லாம் தான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு ஏழை இஸ்லாமியர்களும் இதுல முறையிடலாம் புது சட்டத்தின் மூலமா அப்படிங்கிறாங்க அதுங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதை நீ சொல்கிற பற்றியா எனக்கு ஃபிகர் முடியாத கூட பிரச்சனை இல்லை நீலாம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு பற்றியா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி முஸ்லீம் பெண்களுக்கு இடமில்லாமல் இருக்கிறது கூட எங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை முஸ்லீம் பெண்களை கற்பழிக்க வேண்டும் சஞ்சீவ் பாட்டினுடைய கருத்தின்படி இப்போ ஜெயிலில் இருக்கார் ஐபிஎஸ் ஆஃபீஸர் மோடியுடைய பர்சனலில் செக்யூரிட்டியில் வந்து இன்சார்ஜாக இருந்தவர் அவர் இந்த நடந்ததெல்லாம் சொன்னார் கவர்மெண்ட்டே பேப்பரை கொடுத்து இந்தெந்த தெருக்களில் இந்தந்த வீடுகளில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு வந்து கலவரம் பண்ணி நரேந்திர மோடி தான் அந்த கலவரத்திற்கு உத்தரவிட்டார் ரெண்டு நாட்கள் அரசு இயந்திரம் செயல்படக்கூடாது என்று சொன்னார் என்று சொன்னது நானல்ல சஞ்சீவ் பட் ஐபிஎஸ் ஆஃபீஸர் நீ ஜெயிலில் தூக்கி வரேன் சாரா எவ்வளோ நாள் வைப்பேன் நான் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் சரி அதை பாயிண்ட் வருவோம் அப்படி எடுத்து ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களையும் கொடூரமாக கற்பழித்து அப்படி ஒரு கற்பழிக்கப்பட்ட பெண் தான் பானு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கற்பழித்த அது பெரிய ஸ்டோரி உங்களுக்கு நான் சொன்னேன்னா இவங்க கேஸே எடுக்கலை அக்யூஸ்டுங்க பேரே எழுதலை அவங்க உச்சநீதிமன்றம் போய் அதுக்காக சில என்ஜிஓஸோடைய உதவியை கொண்டு நாட்டில் நேர்மையான இந்துக்கள் நாட்டில் அதுதான் அந்த கேஸ்க்க அவர் சொல்லார் ஒரு ஜட்ஜு சொன்னார் அருமையாக சொல்லியிருப்பார் இந்த கேஸை விசாரிக்கும்போது சிபிஐ ஜட்ஜு அந்த பொண்ணு கரையோட அதை கற்பழித்து அப்படியே அந்த வன்புணர்வு செய்து அந்த காயங்களோட ரத்தம் ஃபுல்லாக ட்ரெஸ் அம்மனமாக எழுந்திரிச்சு அப்படியே ரத்த காயத்தோடு வரும் பொழுது அந்த பெண்ணை அப்படியே அரவணைச்சி கூட்டு போய் லிம்கேடா போலீஸ் ஸ்டேஷனில் விட்டது ஒரு ஹிந்து பெண் தான் அப்படின்னு சொன்னார் மதத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்துக்கள் நல்லா இருக்கும் பாதுகாப்பாக இருக்கிறாங்க சிறுபான்மையில இந்த நாய்கள் வெறி பிடித்த நாய்கள் எங்கள் இஸ்லாமிய பெண்களையே கொடூரமாக கற்பழித்து அந்த பெண்கள் விட்டு ஆண்களை வந்து கொடூரமாக முட்டி போட வைத்து கொன்றதற்காகத்தான் இருபது பேர் தண்டிச்சது உச்ச நீதிமன்றம் அதுல பன்னெண்டு பேர் குற்றவாளிகள் எட்டு பேர் காவல்துறை அதிகாரிகளும் அரசு மருத்துவர்களும் யார் பின்னால இருக்காது பின்னால இன்னுமா மோடி நம்பிட்டு சொல்லுவாங்க நீ எதுக்கடா எங்க வேலை இறக்கம் காட்டுற நீ நியாயமா நீ உன் வேலையை பார்த்துருந்தாலே போதண்டா எங்களுக்கு நீ என்னத்தை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கறது எங்களை நிம்மதியா வாழ எங்களுக்கு போதும் எங்களை கற்பழித்து எங்கள் வீட்டு பெண்களை சூறையாடி எங்கள் ஏசான் ஜாஃபரி போன்ற முன்னாள் எம்பிக்களையே உயிரோடு குளுத்தி சோல் சர்வேவர் ஹூ ஃபாட் ஃபார் தி ஜஸ்டிஸ் ஆஃப் ஏசான் ஜாஃபரி தக்கியா ஜாஃபரி சீசா சொன்ன ஓரணும் இறந்துட்டாங்க அவங்களும் இறந்துட்டாங்க இவங்களுக்கு உதவியா வந்ததுக்காக டீஸ்தா செட்டில் வாட்டு ஸ்ரீகுமார்லாம் தூக்கி ஜெயில வச்சாங்க இவங்களுக்கு உதவியா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்தாங்கன்னு இதெல்லாம் யார் ஒரு பெண்ணுக்காக நீதி ஒரு முஸ்லிம் பெண்ணுக்காக நீதிக்கு நின்றவர்கள் ஜக்கியா ஜாஃபரி முஸ்லிம் பெண் இல்லையா பில்கிஸ் பானு முஸ்லீம் பெண் இல்லையா சொராபுதீன் என்கவுண்டர்ல கொல்லப்பட்ட பெண்கள் எல்லாம் வந்து முஸ்லிம் பெண்கள் இல்லையா பட்டவர்த்தனமாக முஸ்லிம் பெண்களை சூறையாடி விட்டு தாலி அறுத்து விட்டு முஸ்லீம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கேட்கறாங்க நீ மூடிட்டு இருந்தாலே நாங்க நிம்மதியா இருப்போம் நாட்டில் ஆழமான பார்வை முன் வச்சுங்க நன்றி நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள் சிஎன்சி இருக்கு தேர்வு பயம் எதற்கு இது தீரம் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு